من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. allah சொல்றான், தொழுகையை நாசமாக்குறவனே, தொழுகையை வீணடிக்கிறவனே, உனக்கு நான் தயாரித்து வைத்திருக்கும் நரகம், அந்த நரகத்துடைய பேர் கை. என்ன பேரு? வாயிலே வருது இல்ல, கை. கை என்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகமே அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுதான். இவனுக்கு தைரியம் இருந்தா, இந்த தொழாம இருக்கிறவனுக்கு தைரியம் இருந்தா, ஏழு மண்டா மொழுகு திரியில ஒரு நிமிஷம் கைய வைக்க சொல்லுங்க. ஏழு மணி ஆம்பளையா இருந்தா ஒரு நிமிஷம் மொழுகு திரியில பத்துவே நெருப்பு, அதுல கையவை நீ ஆம்பளண்டா. இதுக்கு தைரியம் இல்ல, நீ எப்படிடா அந்த நரகத்தை தாங்க போறாய்? மா சலககும் ஃபீ சகர். எல்லா பாவிகளுக்கும் ஒரு நரகம், தொழுகையை விட்டவனுக்கு டபுள் நரகம், ரெண்டு நரகம். மா சலககும் ஃபீ சகர், ரெண்டாவது சக்கர் என்ற நரகம். allah சொல்றான், அந்த நரகத்துக்கு படு பயங்கரமான பத்தொன்பது மலக்குமார்களை allah நியமித்து வைத்திருக்கிறானாம். நரகத்துடைய அதிபதி யாரு தெரியுமா? யார்? மாலிக் அலைஹிஸ்ஸலாம். நரகத்துடைய ஜனாதிபதி அவர்தான். சொர்க்கத்துடைய ஜனாதிபதி யார்? ரித்வான் அலைஹிஸ்ஸலாம். மாலிக் அலைஹிஸ்ஸலாத்த allah செவுடா படைச்சிருக்கான். செவுடு, அவருக்கு காது கேட்க. மாலிக் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன செய்யாது? காது கேட்கும். எப்ப கேட்கும்னு நான் சொல்றேன். செவுடு ஏன்? நரகவாசி கத்துற கத்துல இறக்கப்பட்டு, இவர் இறக்கப்பட்டு என்ன செய்வார்? ஏதாவது சலுகை கொடுத்துருவார் பொறுப்புதாரி. allah செவுடா படைச்சிருக்கிறான். allah குர்ஆன்ல சொல்றான், வனாதவ் யா மாலிக் வனாதவ் யா மாலிக் வனாதவ் யா மாலிக், ஏ மாலிக்கே, ஏ மாலிக்கே. நரகவாசி கத்துவானாம், லியக்தி அலைனா ரப்புக், எங்களை மௌத்தாக்க சொல்லு. நெருப்புல பத்தேலா எங்களால, தண்டனையை தாங்கேலா, எங்களை மௌத்தாக்க சொல்லு. ஏன் மௌத்தாக்க சொல்றான்? நரகத்துல மௌத் இல்லே, நரகத்திலே சொர்க்கத்துல மௌத் இருக்குதா? சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போன உடனே, நரகவாசி நரகத்துக்கு போன உடனே allah என்ன தெரியுமா செய்வான்? கருப்பும் வெள்ளையும் நிறத்துல ஒரு பிரம்மாண்டமான ஆட்டை கொண்டு வருவான். அது என்ன ஆடு? நம்ம அறுத்து திங்கிற ஆடு இல்ல அது. அந்த ஆட்டை காட்டி கேட்பான் நான் சொர்க்கவாசிகிட்ட, ஏ சொர்க்கவாசி என்ன இது? சொர்க்கவாசி சொல்லுவானா, இதான் மௌத்து, நாங்கெல்லாம் மௌத்தா போடவே அந்த மௌத்து இதான். நரகவாசி சொல்லுவானா, இதான் மௌத்து. மௌத்துக்கு allah உருவம் கொடுப்பான். எப்படி இருக்கும்? இதெல்லாம் பொய்யா? இதெல்லாம் இதெல்லாம் நம்பினவங்க நாங்க.
மௌத்துக்கு உருவம் கொடுத்தா அல்லாஹ் சொல்லுவானா, மௌத்த வெட்டுங்க, மௌத்த வெட்டுங்க. மலக்குமார்கள் அந்த ஆட்டை அறுத்து கொலை செய்வாங்களாம். அல்லாஹ் சொல்லுவான், மௌத்தே மௌத்தாகிட்டு, மௌத்துக்கும் மௌத் இருக்குது, அல்லாஹ்க்கு மட்டும்தான் மௌத் இல்ல. மௌத்தே மௌத்தாகிட்டு சொல்லுவானாம் அல்லாஹ், சொர்க்கவாசிகளே நிரந்தரமாயிரி சொர்க்கத்தில, நரகவாசியே நிரந்தரமாயிரி நரகத்தில, மௌத்தே இல்ல, கிடந்து சாகு. தாங்கேலா சகோதரர்களே, கத்துவான் கத்துவான், மாலிகே மாலிகே எங்களை மௌத்தாக்க சொல்லு. கத்தி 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 ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் என்னன்னு கேட்பாராம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த ஊர்ல உள்ள எல்லாரையும் அல்லாஹ் காப்பாத்துவானாக. ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் பாப்பா மகன், ஃபர்ஸ்டுக்கு மகன் பர் ஓண்டு சத்தம் வரல, மகன் திருப்பியும் சத்தம் வரல, ஏய் கூப்பிடுற விலங்குகள் இல்லையா உனக்கு? மூணாவது தரம் டோன் மாறும். இவர் ஆயிரம் வருஷம் கத்துறண்டா யோசிச்சு பாருங்க. ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாலதான் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் என்னன்னு கேட்பாராம். சொல்லுவானா எங்களை மௌத்தாக்க சொல்லு. மாலிக் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாராம், மௌத்தாக இயலாது, இதிலே இருங்க. பாப்பாங்களாம், மாலிக்க கூப்பிட்டு வேலை இல்ல. ரப்பனா غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين. இப்ப அல்லாஹ்ட்ட கெஞ்சுவோமே, அல்லாஹ்ட்ட கெஞ்சி, அல்லாஹ் யா அல்லாஹ் நாங்க மூதேவித்தனம் உள்ளவங்க யா அல்லாஹ், நாங்க அநியாயக்காரர்கள் யா அல்லாஹ், நாங்க வழிகெட்டவர்கள் யா அல்லாஹ், இப்படி எல்லாம் உலகத்துல கெஞ்சினா மன்னிப்பான் அல்லாஹ். இப்பயும் ரெடி, அல்லாஹ் ரெடி, வாலிபர்களை மன்னிக்க ரெடி, எங்களை மன்னிக்க ரெடி, உங்களை மன்னிக்க ரெடி. அவனுடைய மன்னிப்புடைய வாசல் திறந்து காத்துட்டு இருக்குது. இவன் மன்னிப்பு கேட்க ரெடி இல்லை. நரகத்துல கத்தி சரி வருமா? கத்துவானா யா அல்லாஹ் யா அல்லாஹ் ரப்பனா அக்ரிஜ்னா மின்ஹா, நரகத்திலிருந்து எங்களை வெளியாக்கு யா அல்லாஹ். ஃபைன் உதுனா ஃபைன்னா ஸாலிமூன், பாவமே செய்ய மாட்டோம், இதுக்கு பின்னால பாவமே செய்ய மாட்டோம். அல்லாஹ் என்ன சொல்லுவான்? தாயை விட பல மடங்கு இரக்கமுள்ள அந்த அல்லாஹ், அது உலகத்துல மட்டும்தான், அதை மறந்துடாதீங்க. நம்ம ஃபாத்திஹா சூறால என்ன ஓதுற? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதெல்லாம் விளங்கினா தான் உங்களுக்கும் யோசனை வரும் தொழும்போது. அர் ரஹ்மானுர் ரஹீம் என்ன ஓதுற? ரெண்டாவது ஆயத் அர் ரஹ்மானிர் ரஹீம். ரஹ்மான்டா என்ன? இரக்கம் உள்ளவன். ரஹீம்டா என்ன? இரக்கம் உள்ளவன். ரெண்டும் இரக்கம் தான், ரெண்டும் அன்பு தான். அப்ப என்ன வித்தியாசம்? என்ன டிஃபரண்ட்? ரஹ்மான் என்றாலும் most gracious, most merciful, Rahim என்றாலும் அதே அர்த்தம் தான். ஆனா ரஹ்மான் என்றா என்ன தெரியுமா? உலகத்துல நீங்க தொழாம இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு தருவான் அவன்.
உலகத்துல allah இல்லைன்னு சொல்றவனுக்கும் பென்ஸ் கார் கொடுத்திருக்கானா இல்லையா? அவன் allah பொய் என்று செல்பவனுக்கும் உலகத்துல பெரிய கோடீஸ்வரனா வச்சிருக்கிறானா இல்லையா? உலகத்துல நீங்க என்ன பாவம் செஞ்சாலும் அவன் உங்களோட இரக்கம் காட்டுவான். ஆனா ரஹீம் என்றா என்ன தெரியுமா? நீ உலகத்துல நல்லவனா வாழ்ந்தா மட்டும்தான் கியாமத் நாள்ல இரக்கம் காட்டுவான். கியாமத் நாள்ல அவன் ரஹீமா மாறிடுவான். ரஹீம் என்றா நல்லவங்களுக்கு மட்டும் இரக்கம் காட்டுவான், பாவிகளுக்கு இரக்கம் காட்டவே மாட்டான். நரகத்துல கடந்து கத்துவாங்க கத்துவாங்க, சொல்லுவானாம் கால அக்ஸவு ஃபீஹா, நரகத்துல கடந்து நாசமா போங்கடா. படைத்தவனுடைய வார்த்தை. allah என்னையும் உங்களையும் காப்பாத்துவானாக. நரகத்துல கடந்து நாசமா போங்க. வலா துகல்லிமான், வாய பொத்து யாரும் என்னோடு பேசக்கூடாது. யாரு ரெடி சகோதரர்களை அந்த நரகத்தில் இருக்கிறது?